உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 24/10/2025, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேற்கு சூலம், வளர்பிறை திதி, திருதியை திதி இன்று 1:18 வரை. அதன் பிறகு நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்று சந்திராசிரமம், பரணி நட்சத்திரம். மேசராசி நேயர்களுக்கு இன்று முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. மக்கள் ஜோதிடர் முருகன் 9786788988. திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர். ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும். இன்றைய ராசி பலன்: மேசராசி லாபம், ரிஷபராசி நன்மை, மிதுன ராசி போட்டி, கடகராசி தனம், சிம்ம ராசி வெற்றி, கன்னிராசி அமைதி. ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் மக்கள் ஜோதிடர் முருகன். துலாம் ராசி பயம், விருச்சக ராசி தாமதம், தனுசு ராசி நலம், மகர ராசி கோபம், கும்பராசி திறமை, மீனராசி புகழ். இன்று சந்திராசிரமம், பரணி நட்சத்திரம். மேசராசி நேயர்களுக்கு இன்று முருகன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. மக்கள் ஜோதிடர் முருகன் 97867888.